என் பேர் திருமுருகன். என் சொந்த ஊர் வந்து அரியலூர் மாவட்டம். பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து ஒரு கால் வந்து இல்லை. இது வந்து என்னுடைய பிறவிலேருந்து தான் என்னுடைய கால் வந்து கிடையாது. அதனால வந்து எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் தெரியல. அதான் அதான் உண்மை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா தான் அவங்களுக்கு வந்து அஃபெக்டிங் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஏன்னா நல்லா வாழ்ந்துட்டு திரும்ப வந்து அடுத்த சுச்சுவேஷன் ரொம்ப அவங்கள வந்து பார்க்கறதுல ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு வந்து பிறவிலே இருந்தனால வந்து எனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியல. நான் ஸ்கூல்லேருந்து காலேஜ் எல்லாம் எங்கே போனாலுமே ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள் எல்லாம் இருந்தனால, அப்புறம் அந்த டான்ஸ் நல்லா பண்ணதால எனக்கு சப்போர்ட்ஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணதால எனக்கு என்னுடைய ஊனங்கிறது எனக்கு ஒரு குறையாவே என் மனசுல வந்து தெரிஞ்சது கிடையாது. ஏன்னா நான் ஒரு சில ஒரு சில டைம்ல மட்டும் என்னுடைய ஊனங்கிறது மனசுல உறுத்தும். அது எந்த மாதிரி டைம் வச்சுங்களேன், ஆக்சுவலி நான் ஸ்டிக்கை வந்து நான் நடந்துட்டு போகும்போது வந்து எல்லாரும் என்னை வந்து உத்து பார்ப்பாங்க. நான் நடந்துட்டு போற அந்த வழி கூட எனக்கு பெருசா தெரியாது. ஆனா எல்லாரும் நம்ம உத்து பாக்குறாங்க பாத்தீங்களா, அந்த வழி தான் நமக்கு வந்து பெருசா தெரியும். அப்ப யோசிப்பேன், என்னடா நம்ம பாட்டு நடந்து போயிட்டு நம்மளே பார்த்து போயிட்டு இருக்கோம், அவங்க எதுக்கு நம்மளை பாக்குறாங்க, அந்த அந்த ஒரு க- கவலை மட்டும் மனசுல ஓடும்.
நாங்கள் வந்து மொத இவங்களை நான் வந்து இவங்களை வந்து இந்த மாதிரி கலையை வந்து கற்றுங்க அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வர மாஸ்டர்னு சொல்லிட்டு இவங்க லாரன்ஸ் சார்கிட்ட சொல்லியிருக்காங்க, வீடியோ எல்லாம் காமிச்சிருக்காங்க. லாரன்ஸ் சார் வந்து இது எப்படி பண்ண முடியுமா உங்களால் அப்படிங்கிறது, நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சார்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்து கற்றுக்கிட்டு நல்லா பண்ணுறதுக்கப்புறம் சார்கிட்ட வந்து போய் முதல் செய்யும் போது கொஞ்சம் எல்லாம் பதட்டமாகவே இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் செய்யும் போது நிறைய மேடைகள் பண்ணிட்டாங்க. சார் முன்னாடி பண்ணும்போது ஒரு பதட்டம் இருந்தது, ஏன்னா குரு முன்னாடி மொதல் பண்ணுறோம் அப்படின்ற பதட்டம் இருந்தது. அப்புறம் ஒரு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி பண்ண பண்ண நல்லா இதாகிடுச்சு. அவங்க ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இந்த கலை வந்து அவருக்கு அவர்கிட்ட மட்டுமே அவர் முன்னாடியும் பின்னாடியுமே பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சி பார்த்தோன்னா எங்களுக்காகவே இந்த கலை தெரியணும், இந்த கலை மூலயமா இந்த மாணவர்களோட வாழ்வாதாரம் பெருகணுன்றதுக்காக இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி எங்களை அந்த அந்த கலையை இன்ட்ரடியூஸ் பண்ண. ஏன்னா இந்த கலை தமிழோட கலை, வேறு எந்த ஒரு நடிகரும் எந்த ஒரு பொலிட்டிஷியனும் யாருமே வந்து இந்த கலையை இந்த அளவுக்கு நம்ம வெளியே காட்டணுன்றது யாருமே முன் வரல. லாரன்ஸ் சார் வந்திருக்காரு. அவர் அவருக்கு வந்து ரொம்ப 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 எங்கள் இந்த மல்லர் கம்ப கலை அவரோட இந்த கலையை வளர்த்த எங்கள் குருநாதர் உலகுதுரை ஐயா, அப்புறம் என்னோட கோச்சஸ் ஜனார்த்தனன், கணேஷ், ராமச்சந்திரன், அவங்க சார்பாக லாரன்ஸ் சாருக்கு ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா இது இந்த கலையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தோம், மாஸ்டர் இப்படி ஒரு முயற்சி பண்ணி வச்சுருக்கோம் சொல்லிட்டு. ஸோ அதுக்கான மேடையை வந்து எங்களை எங்களுக்கு கொடுங்க மாஸ்டர்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அவர் எப்போ கொடுப்பாரு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு பல நாள் கனவோடு ஸோ இருந்தோம். ஸோ அந்த கனவை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்கள் பார்க்குற அளவுக்கு நினைவாக்கியிருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் எங்களை வாழ வைத்து வழி நடத்தும் லாரன்ஸ் மாஸ்டருக்கு மிகப்பெரிய எங்கள் மாற்றுத்திறனாளி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் உங்க டான்ஸர் தான்.
ஸோ என் பசங்க டான்ஸ்ல இருந்து அடுத்த கட்ட முயற்சி மல்லர் கம்பம் இது ஒன்று பண்ணுறாங்களா, அவரே வந்து ரொம்பவே வியப்படைஞ்சார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஸோ அந்த இடத்துல வந்து நாங்கள் மாஸ்டர்கிட்ட என்ன சொன்னோன்னா, மாஸ்டர் இந்த கம்பம் எங்களுக்கு இல்லை, இது நாங்கள் வாடகை எடுத்து தான் பண்ணிட்டு இருக்கோம், இந்த கம்பம் மட்டும் எங்களுக்கு வேணும் மாஸ்டர்னு சொன்னோம். ஸோ உடனே வந்து அந்த கம்பமும் அந்த கம்பத்தை ஏற்றிட்டு போகிறதுக்கு வாகனமும் வந்து கூடிய சீக்கிரத்தில் எங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருக்குறோன்னு சொல்லியிருக்காரு சார்.
லாரன்ஸ்
இப்போ இப்போ வந்து டான்ஸில் எங்களை எப்படி குருநாதர் லாரன்ஸ் மாஸ்டரோ இந்த தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மல்லர் கம்பத்தில் எங்கள் ஆதி மாஸ்டர் விழுப்புரம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் நந்தனார் ஸ்ட்ரீட்டில் மல்லன் ஃபிட்னஸ் சென்டர்னு சொல்லிட்டு மல்லர் கம்ப பயிற்சி மையம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதில் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஃப்ரீயாக கோச்சிங் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ மொத மொத வந்து எங்களை கூப்பிடும் பொழுது கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இதுதான் நீங்கள் பண்ணணும், உங்களால் முடியும்னு சொல்லிட்டு நான் உடனே சொன்னேன், மாஸ்டர் அவங்களுக்கெல்லாம் கை கால் இருக்குது, ஏறுவாங்க இறங்குவாங்க, எங்களுக்கு கைக்கு இல்லை கால் இல்லை, எப்படி ஏறுவோம் இறங்க முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மனசை விட்டுட்டோம். இல்லை நீங்கள் உங்களால் முடியும், நீங்கள் டீம் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எங்களுடைய எங்களுடைய கால் பலத்தெல்லாம் அவருடைய உடம்புலையும் கையிலையும் சுமந்து ஒவ்வொரு பயிற்சியாக எங்களுக்கு ஏற்றி நாங்கள் எண்ணி பத்தே நாளில் இந்த பயிற்சியை கற்று ஒரே ஒரு வீடியோ தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். மக்கள்கிட்ட அவ்வளோ ஒரு வரவேற்பு கிடைச்சிது. சோஷியல் மீடியா அத்தனை மீடியாவும் வந்து எங்களை தேடி வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. ஸோ இந்த பெருமையெல்லாம் மல்லர்கம்ப ஆசிரியர் ஆதி மாஸ்டருக்கு நாங்கள் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஃபேஸ் பண்ணேன்னா வந்து இந்த மலர் கம்பம் என்னால் ஏற முடியாதுன்னு ஃபஸ்ட்டு எங்கள் மாஸ்டர்கிட்ட சொன்னேன். இல்லை தம்பி, நான் உனக்கு வந்து நம்ம பசங்களே வச்சு ஹேண்டிகேப்டு பசங்களே வச்சு ஒரு படிக்கட்டு மாரி வச்சு உன்னை மேலே ஏற்றி உன்னை அழகு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அதேமாரியே ஒரு படிக்கட்டு மாரி வச்சு அழகு பார்த்து என்னை எப்படியோ மேலே ஏறும்போது ரொம்ப ஃபஸ்ட்டில் ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் மேலே கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி உட்கார வச்சு அப்புறமே அவர் மாஸ்டர் வந்து எனக்கு மேலே ஏற்றி எப்படியோ மேலே ஏற்றிட்டார். ஃபேமிலிலையும் அதேமாரி தான். இப்போ எனக்கு மேரேஜ் ஆச்சு, எனக்கு ஒரு பையன் இருக்குது. அதேமாரி என் ஒய்ஃபு என்னை நல்லா தாங்கி நல்லா பார்த்துக்குவாங்க,
ஆனா ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க.
எல்லாமே சப்போர்ட் இருக்காங்க.
சும்மா நீ கத்துக்கினீங்க இதை.
மூணு வருஷம்.
சரி, இப்போ என்ன படிக்கிறீங்க?
Second standard.
Exam எழுதி முடிச்சிட்டீங்களா?
எஸ்.
முடிச்சிட்டீங்க. சரி, இப்போ நீங்க
இல்லை சார்.
புரியல,
இல்லை சார்.
விழுந்துருக்கீங்களா? ஆ சரி, சூப்பர் சூப்பர். இதுக்கப்புறம் இதே மாதிரி கலையில தான் நீங்க ஜாயின் பண்ணி பண்ணுவீங்களா? வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போயிட்டு ரன்னிங்கு அதெல்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஓட்ட பந்தயம். ஆ, சரி. ஸ்கூல்ல தெரியுமா நீங்க இது இதெல்லாம் இதுதான் பண்றீங்கன்ட்டு, கழுவுற மரம் தான் பண்றேன்ட்டு?
எஸ்.
ஆ சரி, ஓகே. அண்ணா நீங்க
ஆக்சுவலி வந்து வழுக்க மரம் தான் அது.
இல்ல எல்லாருக்கும் தான் சொல்றேன்.
ஒரு கால் பலம் கிடையாது இல்லைங்களா? ரெண்டு கால் இருந்தால் பலம் இருக்கும். ரெண்டு கை பிடிக்கிறப்ப என்னன்னாக்கா அதில் நம்ம கையில தான் பலம் கொடுத்தாகும், அது ரொம்ப வழுக்கும். அந்த மாரி இடத்துல மாஸ்டர் சொல்ல ஒரு தைரியம் சொல்லி கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த இடத்துல நம்ம பலமும் காட்டணும், மக்களுக்கு கரெக்டாக நினைத்து பண்ணி காட்டணும் இல்லைங்களா? அதனால சில நேரம் தடுங்கள் ஏற் ஏற்பட செய்யும்.
அண்ணா
அவர் எங்ககிட்ட எப்போ சொன்னாலுமே அவர் முதல்ல எங்களை பார்த்துட்டு இம்ப்ரெஷன் ஆவார். எந்த ஒரு மனக்கவலை வந்தாலுமே எங்களுக்கு நான் உங்களை பார்த்தாலே நான் அந்த எப்பேற்பட்ட கவலை இருந்தால் எனக்கு அது போயிட்டு அப்படின்னுவார். நான் இந்த விஷயத்த மட்டும் அவர் ஒரு விஷயம் என்கிட்ட பதிவு பண்ணதுன்னா கேட்டாக்கா, ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், இது உங்களுக்கு வந்து திறமையும் இதை தான் கொடுக்கும். பட் ஆனால் ஸ்லிப் ஆனாக்கா இப்போ நான் பார்த்தேன்னா தலைகீழ நான் வந்து நிற்பேன் அதில். அப்போ அந்த மேட் வந்து ரொம்பலாம் பாதுகாப்பு கிடையாது. நாங்கள் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டோம்னாக்கா அடிங்க ஹெவியாக போடும். அப்படி பட்டுன்னு அவ்வளோதான், எங்களால் எதுவும் பண்ண முடியாது. அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பண்ணணுன்ற விஷயத்தையும் எங்கள் ஆதி மாஸ்டர் நல்லா எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. நீ ஸ்லிப் ஆகிற மாதிரி வந்ததுன்னா நீ எந்த இடத்துல விடணும், எதை டைட்டாக பிடிங்க, எப்படி பிடிக்கணும், அந்த ஒரு விஷயம்லாம் கற்றுக் கொடுத்தாரு. பட் இந்த விஷயம் கற்றுக்கிறதுனால எங்களுடைய உடல் இன்னமும் பலமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. ஏன் கேட்டால் இது நம்ம ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். பட் இது பண்ணும்போது மசில்ஸு, த சதைகள் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காகவும், அது மட்டும் இல்லாமல் மனபலமும் அதிகமாக இருக்கும். ஸ்லிப் ஆகிருக்கும். அப்படி நாங்கள் ஸ்லிப் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா உடனே நாங்கள் என்ன பண்ண போகிறோன்ற எல்லா மூமெண்ட்டுமே ஒன்னோட ஒரு ஒரு சின்ன அசைவை கூட கரெக்டாக எங்கள் மாஸ்டர் வந்து வாட்ச் பண்ணுவார். நாங்கள் ஸ்லிப் ஆக போகிறோம்னு தெரிஞ்சதை உடனே பிடிச்சிருவார். இரநூறு பேருமே நார்மல். ஆனால் நாங்கள் பண்ண முடியாத விஷயத்த உங்களை வச்சு நான் செஞ்சு காட்டணும், செய்ய வைக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமே அவருக்கு நாங்கள் ஸ்பெஷலாகவே தெரிஞ்ச அவர் கண்ணுக்கு.
அப்படியே பக்கத்துல.
எல்லாருக்கும் வணக்கம். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா மேக்ஸிமம் கூட்டமா இருக்க இடத்துல வந்து அவாய்ட் பண்ண தான் மேக்ஸிமம் பார்ப்பேன். ஆனா வந்து அந்த மாதிரி இடத்துல அவாய்ட் பண்றவன், ஆனா நான் எனக்கு டான்ஸ் ஸ்டேஜ் போகும்போது கூட்டத்தை தான் அதிகமா விரும்ப தோணும். அந்த மனசு மக்கள்கிட்ட வந்து இப்போ அதனால காசு பணமோ எதுவுமே நமக்கு வந்து இப்போ இந்த வாழ்க்கையில எனக்கு அதெல்லாம் தோண மாட்டேங்குது. ஆனா ஸ்டேஜிங் போயிட்டா அந்த கைத்தட்டல் அந்த அது மட்டும்தான் நமக்கு வந்து மைண்ட்ல ஓடுறது மிகப்பெரிய ஒரு போதைன்னு சொல்லலாம். மக்கள் எல்லாமே இப்பெல்லாம் வந்து இளைஞர்கள் எல்லாத்துலயும் ஒரு போதையில அடிமை இருக்காங்க. நாங்க எங்க டீம் பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து டான்ஸ் மலர்க்கம் இதுல தான் எங்க போதை ஃபுல்லா அதுல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அந்த கைத்தட்டல்ங்கிறது அவ்வளவு எங்க கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா எங்களை உள்ளுக்குள்ளே ஊறி எடை பயங்கரமா எங்களுக்கு இருக்கு. அதான் மலர்க்கம்ங்கிறது மெயினா தான். இப்ப அழிஞ்ச கலையை நாங்க மீட்டெடுத்துங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்கு. மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நாங்க இன்னும் மும்முரமா பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்தும் நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்.
சரி, இப்ப மல்ல கம்பமும்
நீங்க இப்படி கேட்கறது இப்படி சொல்றதுன்னா, நீங்க இந்த கண்ணு நீங்க கேட்டீங்கன்னா யாரா இருந்தாலும் இப்படி சொல்லுவாங்க, இந்த கண்ணு மட்டும் யாரா சொல்லுவாங்களா சொல்லுங்க, ரெண்டு கண்ணுமே வேணும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரிதான் எங்களுக்கு நடனமும் வேணும், மலர் கம்பமும் வேணும். அல்ல ஒன்னோட ஒண்ணு நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாதுல்ல. சோ உங்களுக்கு இந்த கண்ணு வேணும், இந்த கண்ணு வேணும். சோ ரெண்டுமே கண்டிப்பா எங்களுக்கு வேணும்.
அப்புறம் வந்து மாஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு.
அது கண்டிப்பா பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து மாஸ்டர் வாயில இருந்து அந்த வார்த்தை வருங்கிறத நான் கண்டிப்பா யாருமே நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு கேட்கும்போது எங்களுக்கே ஒரு பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா வந்து இப்ப இந்த இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய மூவிஸ்லாம் பண்றாங்க, நிறைய பேர் வாய்ப்பு தேடி போறாங்க. ஆனா வந்து மிகப்பெரிய ஆக்டர் நம்ம தமிழ் சினிமால இருக்கிற லாரன்ஸ் மாஸ்டர் வந்து இப்ப எங்க எங்களுக்கு உங்களை வச்சு ஒரு படம் பண்ண போறோம்னு சொல்லும்போது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கேயுமே ஒரு வாய்ப்புகள் ஒரு ஸ்டே மேடைகள் எங்கேயுமே கிடைக்க கிடைக்கல. இன்ன வரைக்குமே ஒரு சிலர் கிடைக்கிறது ஹெல்ப் பண்றாங்க, ஆனா மிகப்பெரிய அளவுல எங்கேயுமே கிடைக்கல. ஸோ எங்க மாஸ்டர் இந்த வாய்ப்புகளுக்கு கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இது கூடிய சீக்கிரத்துல நிறைவேற போது, அது நிறைவேறினா இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மூலியமா இன்னும் எங்களை மாதிரி மாடலும் இன்னும் மென்மேலும் உள்ள நிறைய மாடலும் இன்னும் பயன்பெறுவார்கள் நாங்க நம்புறோம்.
ஆமாம், நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி தான். என்னோட டபுள் மடங்கு ஹைட்டாக இருக்கும். அது மலர் கம்பம் டபுள் மடங்கு ஹைட்டாக இருக்கும்.
மூணு மடங்கு ஆகிட்டாருங்கடா. டபுள்
மூணு மடங்கு மூணு மடங்கு ஹைட்டாக இருக்கும். ஸோ என்னால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு ஸ்லிப்பாகி கீழே வந்துட்டேன். அந்த கலை பண்ணும்போது கவனம் தான் கவனம் தான் முக்கியம். கவனம் ரொம்ப முக்கியம். அந்த கவனம் நம்ம வந்து இது பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக ஸ்லிப்பாகி விழுந்துடும். அந்த கவனத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சுன்னு நம்ம பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடலாம். ஏற முடியாது. கை கை பிடிச்சி கை பிடிச்சி ஏற முடியாது. கால் மாஸ்டர் வந்து காலுக்கு வந்து லிஃப்ட் வைப்பார். கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி தூக்கி விடுவார். அது மாதிரி தூ கொஞ்சமாக தூக்கி தூக்கி விட்டு தான் நான் நல்லா அப்போ அதுக்கப்புறம் நல்லா பண்ண ஆரம்பித்தேன். இல்லை இல்லை அவர் கூப்பிட்டதுனால நம்ம கு குரூப்பாக போய் பண்ண ஆரம்பித்தோம்.
அண்ணா, நீங்க
வணக்கண்ணா, என்னோட பேர் சந்தனகுமார்ண்ணா. சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் இல்லைண்ணே.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுண்ணா. அது லாரன்ஸ் மாஸ்டர் முன்னாடி பண்ணியிருக்கிறோம், இத்தனை பத்திரிகையாளர் முன்னாடி பண்ணியிருக்கிறனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து Adityan master, Saravanan master. So அவங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்னா, எல்லாம் பார்க்குறீங்க கால் இல்லாமல் எல்லாமே பண்ணுறேன்னு, ஆனால் எனக்கு கையில் விரலே கிடையாது. விரலே இல்லாமல் தான் மாஸ்டர் வந்து அந்த புடியை எப்படி பிடிக்கணும், இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்து இன்னைக்கு கற்று ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கண்ணா. ஏன்னா டான்ஸ் மட்டுமே ஆடிட்டு இருந்தோம், இன்னைக்கு புது முயற்சி அதை எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த கலை வந்து இன்னும் தொடர்ந்து வளரணும்ண்ணா. கொஞ்சம் சிரமம் தானா. அதாவது நம்மளோட வாழ்க்கையில வந்து இந்த சமுதாயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நிறைய அவமானங்கள் பட்டாலுமே நம்மளாலேயே சாதனைகள் பண்ண முடியும்னு சொல்லி சாதனைகள் பண்ணிட்டு இருக்கிறோம்ண்ணா.
மிஸ் மிஸ் தமிழ்நாடு இது தூத்துக்குடி
அது எ- எங்கண்ணா பண்ணீங்க? தூத்துக்குடியில் என்ன பேர்லண்ணே? ஏதோ ஒரு ஏதோ ஒரு பேர்ல
பிசிக்கலி பிசிக்கலி சேனல்.
பிசிக்கல் சேலஞ்சில் ஒரு மெடல் பண்ணியிருக்கோம்.
பிசிக்கல் சேனலில் medal win.
Physical Challenge.